அந்த நிலைமையின் காரணமாக அது மாத்திரமல்ல கல்வி ரீதியாக நாங்கள் எங்களுக்கு எல்லோருமே பெருமையாக பேசுகின்ற கல்வி புலத்தில் உள்ளவர்கள் வேறு எங்குமல்ல வடமாகாணத்தில் அல்லது யாழ்ப்பாண யாழ்ப்பாணியர்களே கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த கல்வி நிலவை கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக தங்கிய நிலை பின் தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு

வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவு இந்த இந்த சஜித் சனியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட மனகோடசனுக்கு நன்றாக தெரியும் அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த கால இன்றைக்கு நேற்றுள்ள எழுபத்தெட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகரவ உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாடி எதென்ன கமாண்டே ஓகே फ्रॉम योर டைம் தென் ஹானரபிள் கஜேந்திர குமார் நான் நம்ம சொல்லு சொல்லு அவரோட அமைச்சர் அவர்களே ரெண்டு கேள்விகள் நீங்கள் சொன்னீங்க இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்புது என்று என்னத்தை வச்சு சொல்கிறீர்கள் அதை கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக வந்து சொல்லுங்க ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும் வடகிழ வந்து கிழக்கிழ வந்து இராணுவம்தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம் எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போகிறீர்கள் ஒன்று அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே கல்வி ரீதியாக விசேடமாக இன்றை கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அதாவது கொழும்பில் அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது ஒன்று இரண்டாவது கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகியிருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் அப்ப அப்போ மாப்பியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக ஆதாரங்கள் தேவையில்லை அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு தெரிய வேண்டும் இது புலத்தில் உள்ள யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது இரண்டாவது நீங்கள் சொன்னீர்கள் விஷேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் ராணுவம் இருக்கின்றது என்று போலீஸ் இருக்கின்றது என்று அதில் உண்மை இருக்கின்றது ஆனால் ராணுவம் போலீஸும் வேறாக இல்லை அங்க இருக்கின்ற மாப்பியாக்கள் அப்ப அந்த மாப்பியாக்களோடு இணைந்து இருக்கின்றது அந்த மாப்பியாக்களோடு அங்க இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள் அப்ப அது மாத்திரமல்ல அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள் கஜே அமைச்சர் <laughs> அமைச்சர் அவர்களே நீங்கள் ராணுவம் அதில் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் விஷயத்தில் ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன் பாராட்டுறேன் இதுக்கு முதல் வந்த அரசாங்கங்கள் அப்படி சொன்னீங்க ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த ராணுவத்தை நீங்கள் ராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த வந்து இல்லாமல் பண்ண போகிறது இல்லை ஏனென்றால் உங்களுக்கு

ஒரு சில செயற்பாடுகள் இருக்கின்றது ஒன்று மறந்துவிடக் கூடாது அரசியல் கட்சிகள் உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கூட இந்த கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார் உங்களுடையதல்ல உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது எது எவ்வாறான போதிலும் கூட ஒரு நிமிடம் தாங்க சரியா அப்பா கதா விஷேடமாக எனக்கு பதினாறு நிமிடங்கள் இருந்தது கௌரவ சபாநாயகர் அவர்களே தெரியல இல்ல பதிமூணு நிமிடம் தான் பேசியிருக்கேன் ஓகே சரி பரவாயில்ல இருந்த போதிலும் கூட விசேடமாக நான் கடைசியாக சொல்லிக் ஒரே ஒரு வார்த்தை தான் வேறு எதுவும் இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம் அது மாத்திரமல்ல மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம் அந்த நம்பிக்கையின் ஊடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் போக மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அணி திரட்டுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம் அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூட்டுகின்ற விதமாக செப்டிசர் தினத்தை உருவாக்கி அந்த தினத்தின் இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து நல்லிணக்கம் சமத்துவத்தை உருவாக்குகின்ற நாங்கள் முன்னெடுக்கப் போகின்றோம் அந்த முன்னெடுப்பின் வடக்கு அல்லது யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் எதிர்வரும் காலங்களில் ஒரு முன்னேறிய மலர்ச்சியை நோக்கிய இந்த மாப்பியாக்களிடம் அரசியல் மாப்பியாக்களிடம் இருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பின் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்